Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சிகப்பரிசி வச்சு அவியரிசி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஒரு உலக்கு சிகப்பரிசி, கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம். இதை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒன்றரை உலக்கு பொடிச்ச வெல்லம், கிராம் கணக்குக்கு முந்நூறு கிராம். கொஞ்சம் போல் தேங்காய், இதை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஊற வச்சிருக்க அரிசியை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சுட்டு ஒரு பேனில் மாற்றிடலாம். ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் அரிசி வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் நம்ம சேர்த்துருக்க சிகப்பரிசி அரைப்பதமாக வெந்து வரட்டும். அரைப்பதமாக வெந்துருச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஒரு பவுலில் நம்ம பொடிச்சு வச்சிருக்க வெல்லம் சேர்த்துடலாம். இதில் ஒரு மூணு ஸ்பூன் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி வச்சிருக்க வெல்லத்தை இந்த அரிசியோட சேர்த்து கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுறலாம். நீங்கள் வச்சிருக்க வெல்லம் வந்து டஸ்ட் இல்லை அப்படின்னா டைரெக்டாகவே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். நல்லா திக்காகி வந்துருச்சு. இதில் நம்ம வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. நல்லா ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த சிகப்பரிசி வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதனால வந்து நீங்கள் குக்கரில் கூட ரெண்டு விசில் போல் வச்சு எடுத்துட்டு அப்புறமாயிட்டு வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு நம்ம கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட அவியரிசி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.